பிரபல பாடகியான கெனிஷா அவர்கள் இப்போ பிரெக்னண்டா இருக்கிறதா சொல்லி சில செய்திகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி முதன்முறையா கெனிஷா அவர்களே சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்கள்ல ஒருவரா வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நடிகர் ரவி மோகன் அவர்கள். இவரு என்னதான் சினிமாவில மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் ஹீரோவா இருந்தாலும் தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையில கடந்த சில வருஷங்களாகவே நிம்மதி இல்லாம தான் இருந்துட்டு வராரு. இப்படி இருக்கும் போது கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி தன்னோட மனைவியான ஆர்த்தி அவர்களை விவாகரத்து செய்ய போறதா சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்து நடிகர் ரவி மோகன் அவர்கள் கடந்த ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி தான் ரொம்பவே பிரம்மாண்டமா ரவி மோகன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு புது சினிமா கம்பெனியா ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதுல ஒரு பார்ட்னரா பாடகி கெனிஷா அவர்கள் இருந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம எப்போ ரவி மோகன் அவர்கள் தன்னோட மனைவியான ஆர்த்திய விவாகரத்து செய்ய போறதா சொன்னாரோ அதுல இருந்தே கெனிஷா கூட தான் அதிகமா இருக்காரு. குறிப்பா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கெனிஷா கூட தான் ஒன்னா போவாரு வருவாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பல ரசிகர்கள் நீங்க லவ் பண்றீங்களா, திருமணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கெனிஷா திடீர்னு பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வருது. இதுக்கான காரணம் ரீசெண்டா கெனிஷா அவர்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில அம்மாவை பத்தி ரொம்பவே பெருமையாவும் பாசமாவும் சில விஷயங்களை சொல்லி கூடிய சீக்கிரமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போறதா சொல்லி போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் இப்போ நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்களா அப்படின்னு பல கேள்விகளை அவங்க கிட்ட கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி கெனிஷா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்கிட்ட இப்ப பல பேர் நான் பிரெக்னண்டா இருக்கேனா அப்படின்னு என்னோட லாஸ்ட் ஸ்டோரியை பார்த்துட்டு கேட்டுட்டு வரீங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை இப்ப நான் சொல்லிக்கிறேன். என்னோட வயித்துக்குள்ள வெறும் சாப்பாடு மட்டும் தான் போயிட்டு இருக்கு, வேற எதுவும் இல்ல. அது வேற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு பரவிட்டு வந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு முடிச்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள கெனிஷா பிரெக்னண்டா இருக்காங்க, காரணம் ரவி மோகன் தான் அப்படின்னு ஆளாளுக்கு ரொம்பவே தப்பா பேச தொடங்கிட்டாங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க கெனிஷா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.